வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையும் இன்னைக்கு அதிரடியான விலை உயர்வை சந்திச்சிருக்கு. 24க்கு தங்கத்தோட விலை ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து 62,000 தொட்டுருச்சு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா 22க்கு தங்கத்தோட விலையும் மீண்டும் 56,800ங்கிற வரலாற்று உச்சத்தை தொட்டிருக்கு. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கான்னு நீங்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்திய பங்குச்சந்தை நல்ல ஏற்றத்தில் காணப்பட்டது. இப்போ 84,200 புள்ளிகளாக காணப்படுது. இது மேலும் வந்து இது மாதிரி சரிஞ்சு காணப்படுறத மக்களும் சரி அதே போல் முதலீட்டாளர்களும் ஒரு வாய்ப்பாக பார்த்து அதிகமாக முதலீடு செய்கிறாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தில் இந்த இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை கூட வெளியெடுக்கிறாங்க. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நாளைக்கு வந்து பெரிய சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து 101 ரூபாவாக இருக்குது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1,01,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையில மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1,03,000லேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து 91,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. இதே வேலை 24க்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,745 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராம் 61,960 ரூபாயாக காணப்படுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு 63,250லேருந்து குறைந்தபட்சமாக 57,750 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7,100 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராமோட விலை 56,800 ரூபாயாக காணப்படுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றம் சரிவுங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்குது. 58,150லேருந்து நம்மளுக்கு 52,050 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு இந்திய பங்குச்சந்தை மட்டும் இல்லாமல் அமெரிக்க பங்குச்சந்தையும் தொடர்ச்சியாக தடுமாற்றத்தில் காணப்பட்டாலும் இந்த பங்குச்சந்தைகள் ரெண்டுமே எப்போ வேணாலும் எழுச்சி பெறறதுக்கான வாய்ப்புகளும் சொல்லும் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதில் வந்து எப்போவுமே பார்க்குறப்போ நம்மளுக்கு கடந்த 4-5 மாதங்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையும் சரி அமெரிக்க பங்குச்சந்தையும் சரி சரிவுகளோட ஏற்றம் வந்து பார்த்தீங்கன்னா 2 மடங்காக இருக்கிறதுனால வந்து அமெரிக்க பங்குச்சந்தை மேலும் உயர வாய்ப்புகள் இருக்குன்னு மக்கள் வந்து அதிகமாக முதலீடு செய்கிறாங்க. இந்திய பங்குச்சந்தையை பற்றி இப்போ முழுசாக பார்க்கலாம். இந்திய பங்குச்சந்தை திடீரென சரிந்து 84,250 புள்ளிகள் காணப்படுகிறது. இன்று மட்டும் நமக்கு 50 புள்ளிகள் சரிந்து காணப்படுகிறது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவு ஏற்பட போகிறது. ஏனென்றால் இந்தியாவில் பங்குச்சந்தை குறைவை முதலீட்டாளர்கள் ஒரு வரப்பிரசாதமாக பார்க்கின்றனர். ஏனென்றால் இந்திய பங்குச்சந்தை எப்பொழுதும் மீண்டும் வரலாற்று உச்சத்தை எப்போது வேண்டுமானாலும் தொடுவதற்கான வாய்ப்புகளும் இங்கு இருக்கும் காரணத்தால் இது நடக்கிறது.